மங்களமேயவனே. உலகெல்லாம் உணர்ந்துவதற்கு அறிபவன் நிலமுலாகிய நீர்மதி மேனியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் வளர்சுடர் வணங்கும்படி வாழ்த்தி வணங்குவோம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் குறைவில்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா எண்ணம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பன்பர்க்கே தனம் தரும் பூங்களாபிராமி கடைக்கண்களே. பூத்தவளே புவனங்கள் பதினான்கையும் பூத்த வண்ணம் காட்டவளே தென் கரத்தவளே கரை கண்டவனுக்கு மூத்தவளே உனையன்றி தெய்வம் வேறு எதுவும் இல்லை அம்மா தாயே. சர்வமங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வாந்த சாதிகே சரண்யே திரியம் கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஹரஹர பார்வதி பதேர மகாதேவா
மடத்திலிருந்து இப்ப விட்டுத்தோப்பு சிவன் கோயில் நோக்கி புறப்படுறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
துணை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி, கோடக இலங்கு குருபதியே போற்றி போற்றி, எனக்கு ஆரமுதையானாய் போற்றி போற்றி, கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி,
தன்தில்லை மன்றினில் ஆடி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானி போற்றி போற்றி. சீரார் திருவையாரா போற்றி.
இங்கிட்டு வாங்க, நீங்க போங்க அங்க.
அண்ணாமலையன் மன்னா போற்றி.
அண்ணா போற்றி, நான் அமுதக்கடலே போற்றி போற்றி.
போலாம் போலாம்.
காவாய் கனக
பெருமானே அருளானாய் தான் மறவாதோ நமக்கென்னும் முழுக்கின்றேன். அச்சால் முன்னே சென்றால் நல்லூர் அடித்துறையில் அச்சால் உனக்கு ஆளால் எனலாமே.
ஓம் நம சிவாயா போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி. ஓம் நாதன் திருவடி சிவசிவா சிவா திருச்சிற்றம்பலம். சிவசிவா திருச்சிற்றம்பலம். சிவசிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நாதன் தாழ்வாழ்க.
மங்கள திருவடியே போற்றி போற்றி.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
மங்களம் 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 ஓம் நம சிவாய குருவே மங்களம். மங்களம் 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 ஓம் நம சிவாய குருவே மங்களம்.
கோகழி ஆண்ட
ஓம் மங்களம் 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 ஓம் நம சிவாய குருவே மங்களம்.
ஒரு மனிதன் தாழ்வாழ்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாந்த சாதிகே சரண்யே திரியம்பகே நாராயண நமோஸ்துதே.
ஆகமம் ஆகி அன்னைப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஹர ஹர.
ஓகே, அவங்க சொல்லுங்க பொருங்க. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இன்றைய நன்னாளில் புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை அளவில் ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் நோக்கி செல்லவிருக்கிறோம். மிக சிறப்பு வாய்ந்த அடியார்கள் அதிகமாக அறியப்படாத ஒரு அற்புதமான ஒரு திருத்தலம் இங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் அருகே அமையப்பட்டுள்ள ஒரு ஆலயம். திருப்புனவாசல் மிகப்பெரிய சிவலிங்கம் உள்ளது. இதை கண்டுதான் ராஜராஜ சோழன், பேரரசன் ராஜராஜ சோழன் இதை விட பெரிய லிங்கமாக கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோயில் என்று கூறுவதுண்டு. அப்படிப்பட்ட ஆலயம் மதுரை கால சிவகங்கை காளையார்கோவில் திருவாடானை, திருவாடானையிலிருந்து அறந்தாங்கி செல்லும் சாலையில் ஓரியூரை அடுத்து திருப்புனவாசலுக்கு இடையே அமையப்பட்டுள்ள ஒரு ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டர் அளவில் அமையப்பட்டுள்ள நடுக்காட்டில் அமையப்பட்டுள்ள கரபாண்டி கரபாண்டீஸ்வரருடைய ஆலயம் நோக்கி செல்லவிருக்கிறோம். இந்த ஆலயம் பரையத்தூர் என்ற ஊரில் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு திருத்தலம். அம்மன் வந்து கருணா கடாசி உடனுறை அருள்மிகு கரபாண்டீஸ்வரர் ஆலயத்தை நோக்கி செல்லவிருக்கிறோம். இந்த ஆலயத்தில் இன்று காலை சிவவேள்வி, நூத்தி எட்டு மூலிகை அபிஷேகம் மற்றும் அம்மையப்பருக்கு திருக்கல்யாணம் நடைபெறவிருக்கிறது. அடியார்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இப்பொழுது அதுக்கு அந்த நிகழ்வுக்காக மதுரை பிட்டிக்கு மண் சுமந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். சிவாய நமக. மக்கள்கிட்ட பேசலாம். ஐயா தண்ணி ஊத்துறவரே அதை போட்டு இங்கே பக்கம் வாங்க, கீழே போடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இங்கே உடைங்க, வாங்க வாங்க வாங்கி வாங்கி உடைங்க, வாங்கி உடைங்க, வாங்க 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 வாங்க.
ஹரஹர பார்வதி பதே ஹர மகாதேவா.
தண்ணியா இருக்கணுமா ஆளுக்கு.
ஹரஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹரஹர பார்வதி பதே ஹர மகாதேவா.
சிவ சிவ ஹர
என்னாடு.